அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR channel இன்று பார்க்கக்கூடிய பதிவு மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட திருவெம்பாவை என்று சொல்லக்கூடிய பக்தி பாடல். அந்த பாடலும் அதற்குரிய விளக்கங்களும் பொருளும் இதில் கொடுத்துருக்கு. இப்போ பார்க்கக்கூடியது முதல் பகுதி பார்த்தோம், மாணிக்கவாசகருடைய வரலாறு பார்த்தோம். அடுத்தது பாடல் எண்கள் வரிசையாகவும் அதன் பொருள் விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பாருங்கள். திருவெம்பாவை பாடல் 3, பொருள் பாடல் பொருள் விளக்கம் என்று சொல்லக்கூடிய பகுதிகள். அடுத்தது திருவெம்பாவை பாடல் 4, அதற்குரிய படம் பொருள் விளக்கம். அடுத்து திருவெம்பாவை பாடல் 5, ஐந்தும் அதற்குரிய பாடல் பொருள் விளக்கங்கள்.
வந்து செய்யுங்க, கேடுகட்ட வேலை எத்தனை செய்யுங்க.
அடுத்தது திருவெம்பாவை பாடல் எண் 6, அதனுடைய விளக்கங்கள்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த 1.5 வருஷத்துல ஸ்டாலின் கவர்மெண்ட் பல நல்ல விஷயங்களை
நன்றி.